ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டிலையே சூப்பரான ஒரு மேகி வந்து பண்ணலாம். அதுவும் அரிசி மாவில் தாங்க. இங்கே பாருங்கள், மேகி ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக வந்து வந்துருச்சு. இதை நீங்கள் குழந்தைங்க கொடுங்க, நிச்சயமாக அவங்களுக்கு பிடிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கு வந்து நாம் வந்து சிகப்பு அரிசி, வறுத்த அரிசி மாவு வந்து எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து தண்ணி எப்படி கொதிக்க வைக்கணும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். தண்ணி எப்பயுமே நம்ம வந்து ரொம்ப பாயில் பண்ணக்கூடாது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா லைட் லைட்டாக பபுள்ஸ் வருது பாருங்களேன். இதான் வந்து இதுக்கு கரெக்டான வந்து பதம். இங்கே பாருங்கள், தண்ணி வந்து வந்துருச்சு. இதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாவில் வந்து விட ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா நீங்கள் அப்பயே ஃபுல்லாக தண்ணியை ஊற்றிட்டீங்க அப்படின்னா இன்னும் மாவு சேர்க்க சேர்க்க என்ன ஆயிரும் அப்படின்னா சுத்தமாக வந்து புளியறதுக்கு வராது. உங்கள் கையும் வலிக்கும், ரொம்ப டைட்டாகவும் ஆயிரும். அதனால் வந்து நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வந்துட்டு பிசைஞ்சிட்டு மேலே வந்து லைட்டாக எண்ணெயை ஊற்றிட்டு நீங்கள் வந்து பிசைய ஆரம்பிங்க. எண்ணெய் ஊற்றுனீங்க அப்படின்னா கொஞ்சம் சாஃப்ட் கொடுக்கும். அதுக்காக ரொம்ப எண்ணெய் ஊற்றிடாதீங்க. லைட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு நீங்கள் வந்து என்ன செய்யுங்க அப்படின்னா மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிறோங்க. இப்போ நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு மாவை. இந்த மாதிரி இந்த பதத்துக்கு வந்து எடுத்துக்கிறோங்க மாவை. மாவை எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து புளிய ஆரம்பிச்சிடலாம். புளியறதுக்கு முன்னாடி நாம் வந்து எந்த தட்டில் புளியிறோமோ அதில் வந்து நீங்கள் வந்து தண்ணி அல்லது எண்ணெய் வந்து போட்டுக்கிறோங்க. இப்போ நான் வந்து எண்ணெய் தான் வந்து தடவிருக்கேன். அந்த இதில் எண்ணெய் தடவுனதுக்கப்புறம் நாம் வந்து இப்போ புளிய ஆரம்பிச்சிடலாம் மாவை. மாவு வந்து நீங்கள் வந்து நார்மல் இடியப்ப மாவு புளிஞ்சிங்க அப்படின்னா இந்த இது வந்து வராது. அதனால இடியப்ப மாவோட கொஞ்சம் திக்காக பெருசாக இருக்கும் பாருங்களேன், அதை வந்து யூஸ் பண்ணிக்கிறங்க இதுக்கு. இந்த பாருங்கள், இந்த இடியப்பம் இந்த அளவுக்கு வந்துட்டு பெருசாக இருந்தால் தான் நம்மளுக்கு மேகி வந்து சூப்பராக வந்து வரும். இப்போ நாம் வந்துட்டு இதை சுற்றி விட்டு போய் அவிச்சு எடுத்துடலாம். அவிச்சு எடுத்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எவ்வளோ வந்து சாஃப்டாக இருந்துச்சு அப்படின்னு. அவ்வளோ சாஃப்ட்டுங்க. இதுக்கு சாஃப்ட்டு காரணம் தண்ணி மட்டும்தாங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்களேன், நல்ல லேயர் லேயராக இருக்குது. இதை தாளிக்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணிடலாம் வாங்க. அதுக்கு நம்ம கடாயை சூடு பண்ணிவிட்டு எண்ணெயை ஊற்றிட்டு வெங்காயம் 2 வெங்காயம் இதில் போட்டுக்கோங்க. வெங்காயத்தை போட்டு நல்லா வந்து வதக்க ஆரம்பிச்சிருங்க. வெங்காயம் போட்டதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் ஆட் பண்ணிடாதீங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் தான் இதில் வந்து முக்கியமான டேஸ்ட்டு. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா நீங்கள் போடுற பட்டை, லவங்கம், சோம்பு என்ன போடுறீங்களோ அதை போட்டுட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து வதங்கிருச்சு. வெங்காயமும் நம்மளுக்கு வந்து நல்லாவே வந்து வதங்கிருச்சு. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நாம் வந்து இப்போ என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா முட்டைக்கோஸ் தான் சேர்க்க போகிறோம். முட்டைக்கோஸை வந்து எப்போவுமே நீள நீளமாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறோங்க. ஏன்னா சின்னதாக கட் பண்ணிங்க அப்படின்னா முட்டைக்கோஸ் குழஞ்ச வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி பெருசாக கட் பண்ணிங்க அப்படின்னா ஒரு மாதிரி அது வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி நல்லா இருக்கும். அதனால் இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி அந்த முட்டைக்கோசையும் அதிலேயே வந்து சேர்த்துக்கிறோங்க. சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்க ஆரம்பிங்க. ரெண்டும் வந்து ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து என்ன செய்யுங்க அப்படின்னா தக்காளி வந்து ஆட் பண்ணால் போதும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வதக்கிட்டே இருக்கோம். வதக்குனதுக்கப்புறம் இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ண போகிறோங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு வந்து ரெண்டு வெந்து நல்லா வந்து பாருங்கள், ரெண்டும் சேர்ந்து கொஞ்சமாக வந்து ஆயிடுச்சு. ஓகே, இதான் வந்து கரெக்டான பதம். இது வந்ததுக்கப்புறம் இந்த பாருங்களேன், உங்களுக்கு பார்த்தா தெரியும், நல்லா வந்து உதிரி உதிரியாக வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளியை போட்டதுக்கப்புறமே உப்பை வந்து நீங்கள் அப்போயே வந்து ஆட் பண்ண வேணாம். இதுலேயே வந்து தக்காளி நல்லா வந்து குழைய ஆரம்பிச்சிரும். நல்லா அந்த இதெல்லாம் வந்து போயிடும். ஏன்னா நீங்கள் தக்காளி வந்து நல்லா வேகணும். கொஞ்சமாக வேகலை அப்படின்னா கூட நீங்கள் வந்து இந்த டேஸ்ட்டு வந்து வராது. ஏன்னா அந்த புளிப்பு வந்து முக்கியமாக தக்காளி வந்து ஏன் நம்ம போடுறோம்னா புளிக்கிறக்கூடிய அந்த தன்மை இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ நான் வந்து இந்த தக்காளியை போட்டு நல்லா வந்து வதக்க ஆரம்பிச்சிட்டேன். தக்காளி வந்து நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு எனக்கு ஆல்ரெடி வந்து வதங்கிருச்சு. இனிமே தான் நம்ம வந்து உங்களுக்கு வந்து உப்பு தேவையான அளவுக்கு உப்பு அண்டு நீங்கள் வீட்டில் என்ன பொடி யூஸ் பண்ணுறீங்களோ, அதாவது கறி பொடி என்ன பொடி யூஸ் பண்ணுறீங்களோ அதை போடுங்க. கறி பொடி போட்டிங்கன்னா தான் அந்த மேகியோட டேஸ்ட்டு வந்து வரும். இப்போ நம்ம உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டதுக்கப்புறம் காரத்துக்கேற்ப நம்ம வந்து 2 டீஸ்பூன் வந்து கறிப்பொடி வந்து போட்டாச்சு. அதாவது நம்ம வந்து நான்வெஜ்ஜுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த கறிப்பொடி தான் வந்து போட்டிருக்கேன். போட்டதுக்கப்புறம் இதை நல்லா வந்து வதக்கிட்டு நம்ம வந்து அவிச்சு வச்ச அந்த இடியப்பத்தை வந்து அதில் போட்டோம் அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு வந்து மேகி வந்து ரெடி ஆயிரும். இது வந்து ரொம்ப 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 நல்லது, உடம்புக்கும் நல்லது, நம்மளுக்கு வந்து ரொம்பவே வந்து ஈஸியான ஒரு கான்செப்ட் தான். இதை நீங்கள் வீட்டில் வந்து பண்ணி பாருங்கள். கடையில் எங்கேயும் நீங்கள் வந்து மோஸ்ட்லி வந்து வாங்காதீங்க. இது கடையில் கேட்டாலும் வந்து கிடைக்காது இந்த டேஸ்ட்டில். இங்கே பாருங்கள், நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லியை தூவி எல்லோரும் கொடுத்து பாருங்கள். உண்மையிலே அற்புதமான ஆரோக்கியமான ஒரு டிஷ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.